அதாவது காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை உள்ளே பத்திரமாக வைத்து கொள்ளக்கூடிய தேர்தல் அறிக்கை. சில சினிமாக்களில் கதாநாயகனால் படம் ஓடுகிறதா வில்லனால் படம் ஓடுகிறதா என்றால் இன்று பிரபலமாக இருக்கின்ற கதாநாயகர்கள் கூட வில்லனாக அறிமுகமாய் அப்புறம் கதாநாயகனாக மாறி தான். அண்ணன் வந்து எப்பவுமே திரைப்படத்தை தான் நினைத்து கொண்டே இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸ்டாலின் வந்து யதார்த்த நிலையை நினைத்து கொண்டிருப்பதை விட திரைப்படத்தை தான் நினைத்து கொண்டிருக்கிறார். அப்படி இல்லை, காங்கிரசின் தேர்தல் அறிக்கையை நாங்கள் தான் வழிகாட்டினோம்னு சொல்றாருல. ஒரே ஒரு கேள்வி ஸ்டாலினுக்கு கேட்கிறேன். எங்கள் தேர்தல் அறிக்கை தமிழர்களாகிய நாம் எல்லாம், நாங்கள் நாம் எல்லோருமே பெருமைப்படக்கூடியது. தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று பிரதமர் எங்கள் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறார். இது தமிழகத்திற்கான தேர்தல் அறிக்கை இல்லை, பாரத தேசத்திற்கான தேர்தல் அறிக்கையில் தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபடுவோம் என்றும் திருவள்ளுவர் மையம் உலக அளவில் நிறுவோம் என்று நாங்கள் சொல்லி இருக்கிறோம். ஆக தமிழை நாங்கள் இந்திய அளவில் கொண்டு வந்திருக்கிறோம். இன்னைக்கு பிரதமர் வந்து இட்லி தோசை சாப்பிட்றதை நீங்க கிண்டல் அடிக்கிறீங்க. ஆனா அந்த பிரதமர் தான் இன்னைக்கு பிரதானமா தமிழ் மொழியை பற்றி தேர்தல் அறிக்கையில் சொல்லி இருக்கிறார்கள். நீங்க ஆலோசனை சொல்லலையே, ஆலோசனைக்கு கூட உங்களுக்கு தமிழ் வரலையே.
தேர்தல் அறிக்கையில கச்சத்தீவு குறித்து எதுவுமே பேசல அப்படின்னு முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு.
நான் அதே கேள்வி நான் கேட்கிறேன்ப்பா, இதுல பதிவு செய்யறது பெருசா கிடைக்கிறது பெருசா? நீங்க ஏன் கொடுத்தீங்க? இவங்க ஏன் கொடுத்தாங்க? நீங்க ஏன் வாங்கி அவங்களுக்கு கொடுத்தீங்க? அதுக்கு பதில் சொல்லட்டும். ஸ்டாலின் ஏன் கொடுத்தாரு? சிதம்பரம் ஏன் அதை வாங்கி ஏன் ஸ்ரீலங்காட்ட கொடுத்தாரு? அதுக்கு பதில் சொல்லுங்க. அதாவது நீங்க இதுக்கு முந்தைய ஆட்சியில ஏன் செய்யலைன்னா அதுக்கு முந்தைய ஆட்சியில நீங்க ஏன் செய்யல? விபி சிங் முதல் கொண்டு மன்மோகன் சிங் வரை ஆட்சியில் இருந்தீர்கள், என்ன முயற்சி எடுத்தீர்கள்? ஒரு முயற்சியும் எடுக்கல. இன்னைக்கு நாங்க முயற்சி எடுக்கிறோமா இல்லையா? அதுதான் முக்கியம். தொடர்புக்கு எல்லைக்கு வெளியே உள்ள பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க நான் ஆசைப்படவில்லை. தொடர்பு எல்லைக்கு உள்ளே உள்ள பாராளுமன்ற உறுப்பினராகத்தான் இருக்க ஆசைப்படுகிறேன். மத்திய அரசிடம் இருந்து பெற வேண்டியதெல்லாம் பெறுவதற்கு அத்தனை வாய்ப்புள்ள ஒரு வேட்பாளராகவும், ஒருவேளை மாநில அரசிடமிருந்து என் தொகுதிக்கு ஏதாவது கிடைக்கவில்லை என்றால் போராடி பெறக்கூடிய போராளியாகவும் தோழியாகவும் சகோதரியாகவும் ஒவ்வொரு வீட்டில் அவங்க வீட்டு பெண்ணாகவும் இருக்க ஆசைப்படுகிறேன். திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லிட்டு நாம வந்து ஒரு உணர்ச்சிகரமான சில பேச்சுகளை முன்னெடுத்து சொல்கிறோம் தவிர வளர்ச்சிகரமான திட்டங்களை எடுத்து வருவதில்லை என்பதான் எனது நேரடியாக குற்றச்சாட்டு. ஹாப்பி பார்ஸ்னு ஒன்று கொண்டு வந்திருக்கேன். என்னன்னா சுற்றுச்சூழல் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது டாக்டர் என்ற முறையில் ஒரு இடத்துக்கு வந்து ரிலாக்ஸ் பண்ணி ஆக்சிஜன் கொண்டு சுற்றுப்புற சூழலை வைத்து அவங்க மனதளவில் சந்தோஷப்படுத்து. மனதளவில் சந்தோஷப்படுத்தினா TASMAC தான் இருக்கணும்னு இல்லை. ஆக இது TASMACக்கு ஒரு மாற்றினே வைத்துக் கொள்ளலாம். எல்லாத்தையும் ஸ்டிக்கர் ஒட்டி கொள்வதால் ஸ்டிக்கர் ஸ்டாலின் என்று முதலமைச்சருக்கு பட்டம் சூட்டினால் கூட தவறில்லை என்பதுதான் எனது கருத்து. ஏன்னா நீங்கள் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா TASMAC எடுக்கும் பொழுது பல இடங்களில் பள்ளிகள் கிட்டையும் கோயில் கிட்டையும் இருக்குது. அது முழுவதுமாக கணக்கெடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொன்றாக அகற்றப்படுவதற்கான அத்தனை முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும். கடலில் கலக்கும் கோதாவரி தண்ணீர் மட்டும் சென்னைக்கு கொடுக்கப்பட்டால் சென்னை முழுவதுமாக உள்ள குடிநீர் பிரச்சனை முற்றிலுமாக தீர்க்கப்படும் என்று விஞ்ஞானம் சொல்கிறது, அதற்கான ஆராய்ச்சி சொல்கிறது. ஆனால் அதற்கப்புறம் அரசியல் ரீதியாக சில பிரச்சனைகள் இருந்தனால் அது நிறைவேற்றப்படவில்லையே தவிர, இன்று கூட என்னால், நான் அங்கே ஆளுநராக இருந்த அந்த அனுபவத்தினால் எனக்கு அங்கீகாரம் நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால் நிச்சயமாக போய் இங்கே உள்ள அரசாங்கத்தையும் ஊக்கப்படுத்தி, மத்திய அரசாங்கத்தையும் ஊக்கப்படுத்தி, தெலுங்கானா அரசாங்கத்தையும் ஊக்கப்படுத்தி கடலில் கலக்கும் கோதாவரி நீர் நிச்சயமாக தமிழகத்திற்கு கொண்டு வந்து தமிழகத்தில் உள்ள குடிநீர் பிரச்சனை உடனடியாக தீர்ப்பதற்கு நான் சபதம் ஏற்கிறேன் என்று சொல்கிறேன். ஒரு சொட்டு வெள்ள தண்ணீர் கூட இல்லாமல் சென்னையை படைப்பேன் என்பதுதான் எனது முழு முதல் முதல் தேர்தல் அறிக்கை. அதற்கென்றே தனி புத்தகம் தயாரித்து வருகிறேன். பப்ளிக் பார்ட்டிசிபேஷன் மாதிரி தான் இந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கேன். அதனால தான் வந்தவங்க எல்லாரும் நேற்று இணையத்தில் நான் அழைப்பு விடுத்ததை நோக்கி ஒரு 200-300 பேர் வந்து பதிவு செஞ்சாங்க. அதுக்கு மேலே வந்து கொண்டே இருந்தது. அதனால் லைவ் ஸ்ட்ரீம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதில் அனைவருமே இணையதளத்தில் இதை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. இதில் முதல்ல இதோட இந்த தேர்தல் அறிக்கையின் தலைப்பு அக்கா 1825, 1825. என்ன நம்பர்னு பார்க்குறீங்களா? 365 × 5. ஏன்னா 24x7 எல்லாம் தாண்டி 365 நாட்கள், 5 வருடங்கள், ஒரு நாள் விடாமல். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நான் ஆளுநராக இருக்கும்போது எவ்வளவு பணி ஆற்றினேன்னு. அதோட தொடர்ச்சியாக இந்த பணி ஆற்ற விரும்புகிறேன். இல்லை, ரெண்டு விதமாக தயாரிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று ஏற்கனவே உள்ள பிரச்சனைகள், இன்னொன்று இந்த தொகுதியை வளர்ச்சி அடைந்த தொகுதியாக எப்படி மாற்ற முடியும் என்பதுதான். ஒரே ஒரு மனதிற்கு கவலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம், தென் சென்னை என்றாலே நாம் ஒரு மற்ற சென்னை கூட ஒப்பிடும் பொழுது வளர்ச்சி அடைந்த தென் சென்னை என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சுற்றுப்பயணம் செய்யும் பொழுது முழுமையாக பார்த்தது வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட தென் சென்னை, குப்பைகளால் பாதிக்கப்பட்ட தென் சென்னை, வடிகால் இல்லாமல் தத்தளித்து கொண்டிருக்கின்ற தென் சென்னை, அதே போல் குப்பை கிடங்குகள் அதிகமாக இருக்கின்ற தென் சென்னை, விஞ்ஞான ரீதியாக எந்த வளர்ச்சி திட்டமும் அமல்படுத்தப்படாத தென் சென்னையை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வாகன நெரிசல், மக்களுக்கான அடிப்படை வசதிகள் இல்லை. குறிப்பாக புதிதாக கட்டப்படுகின்ற OMR போன்ற இடங்களில் கூட சாலை வசதி கிடையாது, குடிதண்ணீர் வசதி கிடையாது, அவர்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கவில்லை. இப்படி எவ்வளவோ பிரச்சனைகள். அவையெல்லாம் தாண்டி இந்த தொகுதியை எப்படி வளர்ச்சி அடைந்த தொகுதியாக மாற்ற முடியும், எப்படி மத்திய அரசின் திட்டங்கள் எல்லாம் இங்கே கொண்டு வர முடியும், எப்படி இங்கே உள்ள ஏழை மாணவர்களுக்கு நாம் எப்படி வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தர முடியும், எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் ரூரல் புவர் உமனுக்கு நரேகா போன்ற திட்டங்கள் இருக்கிறது, அர்பன் புவர் உமனுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், அதே மாதிரி பெண்களுக்கு அவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்பதற்காக அவர்களை ஒரு அரசியல் தலைவிகளாக ஊக்கப்படுத்துவதற்கான திட்டம், அதே மாதிரி சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கான திட்டம், குப்பைகளை அகற்றுவதற்கான விஞ்ஞானபூர்வமான திட்டம், வடிகால் அமைப்பதற்கான விஞ்ஞானபூர்வமான திட்டம். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ரிவர் பேசின் சிஸ்டம்னு ஒன்றை இன்ட்ரடியூஸ் பண்ணார், வெளிநாடு டெக்னிக்கெல்லாம் வச்சு. அது நம்ம சென்னையில் அது எங்கேயுமே நாம் பயன்படுத்தப்படவில்லை. அதனால் மக்கள் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆக இவையெல்லாம் வைத்து ஒரு வளர்ச்சி திட்டத்திற்கான ஒரு தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அந்தந்த தொகுதி மக்களிடம் இருந்த கோரிக்கையும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது, எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் குறிப்பாக நான் சொன்னேன்னா மீனவர் நலன் இதில் முற்றிலுமாக சேர்க்கப்பட்டிருக்கிறது. இந்த தொகுதி முழுவதுமாக மீனவ கிராமங்கள் அதிகமாக இருக்கிறது. இந்த மீனவ கிராமங்கள்லாம் இணைத்து ஒன்றிணைந்த மீனவ கிராம திட்டம் என்று ஒன்று போட்டிருக்கிறேன். இதில் வந்து எல்லா மீனவ கிராமங்களையும் இணைத்து அங்கே போகும்போது மீனவ சமுதாயத்தை வாக்கு வங்கியாக மட்டுமே பயன்படுத்தப்பட்டிருந்தது தெரிந்தது. அவர்கள் வீடு மிக மோசமான நிலையில் இருக்கிறது, வாழ்வாதாரம் மிக மோசமான நிலையில் இருக்கிறது. அதனால் அவர்களுக்கான ஆலோசனை குழு, மீனவ பெண் சகோதரிகளுக்காக தனித்திட்டம், மீனவ சகோதர இளைஞர்களுக்கான தனித்திட்டம், அதே மாதிரி படித்த இது IT sector அதிகமாக இருக்கின்ற இடம், அதற்கான ஒரு தனித்திட்டம். இந்த இடத்தை வளர்ச்சி அடைந்த இப்போ உதாரணத்திற்கு பெருங்குடி டம்பிங் யார்டு, இது வந்து இப்போ அதற்காக திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் கூட நம்ம செம்பரம்பாக்கத்திலிருந்து கடலில் கலப்பதற்கு மார்ஷல் லேண்ட் அதுதான், அது வழியாக தண்ணி கொஞ்சம் கூட வர முடியாமல் அதில் குப்பையை அடைச்சி ரெண்டு ஆட்சிகளும் அதை பற்றி கவலையே படாமல் இன்னைக்கு சென்னை வெள்ளத்தில் தத்தளித்து கொண்டிருப்பதற்கு பெரும் காரணம் அது. அதே மாதிரி கோயிலம்பாக்கம் போயிருக்கும் பொழுது கோயிலம்பாக்கம் கால்வாய், அந்த கோயிலம்பாக்கம் கால்வாயில் ஒரு பெரியவர் சொன்னார், நாங்களாம் தண்ணி ஊற்றி குளிப்போன்னு சொன்னார். ஆனால் இந்த கால்வாய் இன்று சாக்கடை போல காட்சி அளிக்கிறது. அதில் வந்து ஆகாச தாமரைகள் இருக்குது. அதை மட்டுமே அகற்றி இருந்தால் கேளம்பாக்கம், மாம்பாக்கம், மாடம்பாக்கம், பள்ளிக்கரணை இங்கே எங்கேயுமே வெள்ளம் வந்திருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஸோ தொலைநோக்கு திட்டம் எதுவுமே இல்லை. அதனால் ஒன்று பிரச்சனைகளை தீர்ப்பது, இன்னொன்று அடிப்படை வசதிகளை அதிகரித்து ஒரு முன்னுதாரண தொகுதியாக இதை மாற்றுவது. இதுதான் இந்த தேர்தல் அறிக்கையின் நோக்கம். இது ஒரு ஆரம்பம் தான், எல்லாம் இதில் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் தொடர்ந்து பொதுமக்களின் கருத்துக்களை கேட்டு தொடர்ந்து செயலாற்றி வருவோம். எல்லாவற்றிற்கும் மேலாக 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் 6 பாராளுமன்ற அலுவலகம் செயல்படும். இன்னொரு எண் நான் தொடர்ந்து கொடுத்து கொண்டு வருகிறேன். அந்த எண்ணில் தான் எல்லோருமே என்னை தொடர்பு கொள்கிறார்கள். ஏனென்றால் தொடர்புக்கு எல்லைக்கு வெளியே உள்ள பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க நான் ஆசைப்படவில்லை. தொடர்பு எல்லைக்கு உள்ளே உள்ள பாராளுமன்ற உறுப்பினராகத்தான் இருக்க ஆசைப்படுகிறேன். அதனால் 9550999991 அதுதான் எங்களோட நம்பர். அது இங்கே குறிக்கப்பட்டிருக்கிறது. 9550999991. இதில் தான் நேற்று சகோதரர்கள் கூட பதிவு செய்து இங்கே அவங்க பொதுமக்களும் வந்திருக்கிறாங்க. ஆக எல்லாமே மக்களுக்காக. நான் பாராளுமன்ற உறுப்பினராக ஆக வேண்டும் என்று நினைப்பதும் மக்களுக்காக. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஆளுநராக இருந்து அக்காவாக திரும்பி வந்திருப்பது மக்கள் சேவைக்காக மட்டுமே. வேறு ஒன்றும் எனக்கு அரசியலில் எதிர்பார்ப்பில்லை. அதனால் தென்சென்னை மக்கள் என்னை வந்து எப்பொழுதும் உள்ள ஒரு வேட்பாளராக பார்க்காமல் அவர்களின் சகோதரியாக அவர்களுக்கு துணை புரிவதற்கும் அவர்களோடு நின்று தோளோடு தோள் நின்று அவருக்கு பக்கபலமாக இருப்பதற்கும் மத்திய அரசிடம் இருந்து பெற வேண்டியதெல்லாம் பெறுவதற்கு அத்தனை வாய்ப்புள்ள ஒரு வேட்பாளராகவும், ஒருவேளை மாநில அரசிடமிருந்து என் தொகுதிக்கு ஏதாவது கிடைக்கவில்லை என்றால் போராடி பெறக்கூடிய போராளியாகவும் தோழியாகவும் சகோதரியாகவும் ஒவ்வொரு வீட்டில் அவங்க வீட்டு பெண்ணாகவும் இருக்க ஆசைப்படுகிறேன். அதனால் நான் சேவை செய்ய காத்திருக்கிறேன். இங்கே வந்த பத்திரிகை சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. நல்ல திட்டங்களை மக்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும், ஒரு முன்னுதாரண பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே நான் போட்டி போடுகிறேன். தென் சென்னை மக்கள் எனக்கு ஆதரவளிப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
மேம், இதுல மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிகளுக்கு வந்து விரைவாக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. தமிழக அரசு சார்பாக வந்து மத்திய அரசு வந்து மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிக்கு 64,000 கோடியில ஒரு ரூபா கூட வந்து தற்போது வரை ஒதுக்கல, அதுதான் காரணம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
ஆர்டிஐலையும் மத்திய அரசு இன்னும் நிதி ஒதுக்கல சொல்லியிருக்காங்க.
இல்லை, இதுதான் நான் சொல்ல வந்தேன். ஒன்றே ஒன்றை நான் சொல்லிக் கொள்கிறேன். மத்திய மாநில அரசுகளின் உறவு என்பது மிக முக்கியமானது. இப்போ நான் தெலுங்கானால ஆளுநராக இருந்தேன். ஆரம்பத்திலிருந்தே அந்த அரசு தொடர்ந்து மத்திய அரசோட இணக்கமற்ற சூழ்நிலையை கொண்டு வந்ததனால் ஒரு எந்தவித திட்டங்களும் அங்கே மக்களுக்கான எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய முடியாமல் போய் அவங்க கொடுத்தா இவங்க அதை ஒப்புக்கொள்ள மாட்டாங்க, நாங்களே செஞ்சுக்குவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நான் இது வந்து பாராளுமன்றத்தின் இயலாமையா, பாராளுமன்ற உறுப்பினரின் இயலாமையா தான் நான் பார்க்குறேன். அவர்கள் அதை எடுத்து சொல்லி எந்த அளவிற்கு அதை இப்போ வந்தே பாரத் கொடுக்கும்போது ஏன் மெட்ரோ ரயில் கொடுக்க மாட்டோம்? அதனால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நாம் பாராளுமன்ற உறுப்பினரின் அந்த தேவைகளை சரியாக எடுத்து சொல்வது வழி இல்லை என்பதுதான் நான் அங்கே வைக்கின்ற ஒரு குற்றச்சாட்டு. இன்னொன்று நாராயணதான் சொல்லணுமா?
தென் சென்னையில அதிகமாக சென்னையிலே இருக்கக்கூடிய பகுதிகளில் தென் சென்னையில தான் அதிகமாக குடியிருப்புகள் அதிகமாகிட்டே இருக்கு. மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய இடமும் அந்த பகுதியாக தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம். என்ன சத்தம்?
ஒரு 10 ஆண்டுகள்ல போக்குவரத்து வந்து பொது போக்குவரத்து வந்து இப்போ இருக்கக்கூடிய நிலையில பொது போக்குவரத்து குறைவா இருக்கு. இந்த பொது போக்குவரத்தை அதிகரிக்கலைன்னா அதற்கான வழித்தடங்களை, புதிய வழித்தடங்களை ஏற்படுத்தலைன்னா ஒரு 10 வருடங்களுக்கு முன்பு பெரிய சவாலா இருக்கும். மக்கள் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்துட்டு இதுக்கான என்ன திட்டம் இருக்கு?
போக்குவரத்து நெரிசல் நீங்கள் சொன்ன மாதிரி மிக முக்கியமான பிரச்சனை. நான் ஒரு 4 நாட்கு முன்னால் இந்த பாலவாக்கம் பாலத்துக்கிட்ட மாத்திரமே ஒரு 45 நிமிஷம் பொதுமக்கள் போகட்டும் என்று நின்று கொண்டிருந்தேன். இந்த இப்போ கொஞ்சம் சத்தம் போடாமல் இருங்கம்மா. இந்த ஐடி செக்டரில் பணியாற்றுபவர்கள் 2 பேரும் தம்பதிகளாக அந்த ஒரு ஸ்கூட்டரில் வர்றது ரொம்ப சிரமப்பட்டுட்டு தான் நாங்கள் உட்காந்து நின்று பார்த்துக்கிட்டே இருந்தேன். போக்குவரத்தை நெரிசலை போக்குவதற்கு எந்த முயற்சியும் இது வரைக்கும் மேற்கொள்ளப்படலை. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி புதிதாக விரிவாக்கப்படுகின்ற இடங்கள் தென்சென்னையில் தான் அதிகமாக இருக்குது. ஆனால் அந்த இடங்களை அரசாங்கம் கண்டுகொள்ளவே இல்லை. பல இடங்களில் வீடுகள் வசதியாக இருக்குது, ஆனால் ரோடு வசதியாக இல்லை. பள்ளிக்கரணை பார்த்தீங்கன்னா OMR, ECR இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த வசதியும் இல்லாமல் மக்கள் வாழ்கிறார்கள். அதனால் அதற்கென்று ஒரு தனி திட்டம் தீட்டி இருக்கிறேன். இங்கே புதுச்சேரியில் நாங்கள் ஒரு முயற்சி செய்தோம். அதான் அந்த வந்து வட்ட லூப் வழி வழித்தடங்கள். இப்போ மணக்குள விநாயகரில் ஆரம்பித்து சுற்றி வந்து திருப்பி மணக்குள விநாயகர்லேயே அந்த பஸ் வரும். இது வந்து மக்களுக்கு ஒரு ஈஸை கொடுத்தது. அதே மாதிரி இங்கே உள்ள வழித்தடங்கள் 6 வழித்தடங்களை கொடுத்துருக்கேன், லூப் பஸ்ஸஸ்ன்னு சொல்லிட்டு. இன்னொன்று எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் ரொம்ப உபயோகமாக இருக்குது. ஆனால் ஒரே ஒரு மனதிற்கு வருத்தமான ஒன்று, இ பஸ்ஸஸ் உலகம் முழுவதும் இந்தியா முழுவதும் இன்று போக்குவரத்து நெரிசலை போக்குவதற்கும் பசுமையை நம்ம பாதுகாப்பதற்கும் இ பஸ்ஸஸ் ஓட ஆரம்பித்து விட்டது. பக்கத்து மாநிலமான புதுச்சேரியில் கூட 25 இ பஸ்ஸஸ் நாங்கள் அறிமுகப்படுத்தினோம். தெலுங்கானால நூற்றுக்கணக்கான இ பஸ்ஸஸ்கள் வருது. ஆனால் தமிழகத்தில் நம்ம வளர்ச்சி அடைந்த தமிழகம்னு சொல்கிற ஒரு இ பஸ்ஸஸ் கூட கிடையாது. ஸோ இதுதான் நான் சொல்கிறேன், திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லிட்டு நாம் வந்து ஒரு ஒரு உணர்ச்சிகரமான சில பேச்சுகளை முன்னெடுத்து சொல்கிறோம் தவிர வளர்ச்சிகரமான திட்டங்களை எடுத்து வருவதில்லை என்பதான் எனது நேரடியாக குற்றச்சாட்டு. நான் சொல்ல வேண்டியதில்லை, நீங்கள் சகோதரர்கள்லாம் போய் கேமராவை எடுத்துட்டு தென்சென்னையை ஒரு வாட்டி சுற்றி பண்ணுவாங்க. நாம் வந்து பெங்களூர், ஹைதராபாத், நாம் எல்லாருமே ஒரே நேரத்தில் தான் வேகமாக முன்னேறி வருகிறோம். ஆனால் அந்த சிட்டிஸ்லலாம் பார்த்தீங்கன்னா எப்படி திடக்கழிவு மேலாண்மை எப்படி செயலாற்றப்படுகிறது, ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ் எப்படி செயலாற்றப்படுகிறது, சீவேஜ் வாட்டர் ட்ரைனேஜ் சாக்கடை கழிவுகள் எப்படி அகற்றப்படுகிறது, மழை நீர் கழிவுகள் எப்படி, இதில் சில இம்பார்ட்டன்ஸும் கொடுத்துருக்கேன். இப்போ மும்பையில் ஒரு எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி கடலுக்குள்ளே எப்படி கொண்டு அந்த ஸ்டாம் வாட்டரை விடுறாங்க, அதை மாதிரி எந்த பெரிய திட்டமோ விஞ்ஞானபூர்வமான திட்டமோ தொலைநோக்கு திட்டமோ எந்த திட்டமும் தமிழகத்தில் மேற்கொள்ளப்படவில்லை என்பது மிக மிக கவலை அளிக்கக்கூடியது. ஆனால் குற்றம் சாட்டுவதிலே இருக்கிறார்களே தவிர எதற்கு மழை வருகிறது என்று அதை ஆராய்ந்து அதை நீக்குவதற்கு இந்த அரசாங்கம் எந்தவித முயற்சியும் மேற்கொள்ளவில்லை. அதனால தான் இப்போ எங்களை போன்றவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால் மத்தியிலும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் தான் பிரதமராக வருவார்கள். அதனால் நாங்கள் விஞ்ஞானபூர்வமாக சில திட்டங்களை கொண்டு வைப்போம். புதுச்சேரியில் நார்வேலேருந்து ஒரு குழுவை வர வைத்து சில ஆலோசனைகளை நடத்தணும். அதை மாதிரி சுற்றுச்சூழலையும் மக்களின் அடிப்படை தேவைகளையும் சரி செய்வதற்கான அத்தனை முயற்சிகளையும் நான் மேற்கொள்வேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
TASMAC வந்து எடுக்கப்படும்.
ரொம்ப நல்ல கேள்விப்பா. நீங்கள் எல்லாரும் ஏதோ நான் ஆளுநராக இருக்கும்போது தமிழகத்தை பற்றி சிந்திக்கலைன்னு நினைக்கக்கூடாது. ஆளுநராக இருக்கும்போது என் மனது முழுசும் தமிழகத்தை நோக்கி தான் இருந்தது. இதில் முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர் ராவ்கிட்ட பதவி ஏற்ற உடனேயே இந்த கோதாவரி தண்ணீரை பற்றி நான் படித்திருக்கிறேன். கோதாவரி கடலில் கலக்கும் கோதாவரி தண்ணீர் மட்டும் சென்னைக்கு கொடுக்கப்பட்டால் சென்னை முழுவதுமாக உள்ள குடிநீர் பிரச்சனை முற்றிலுமாக தீர்க்கப்படும் என்று விஞ்ஞானம் சொல்கிறது. அதற்கான ஆராய்ச்சி சொல்கிறது. அது ஏற்கனவே உறுதிப்படுத்தப்பட்ட ஆராய்ச்சி. அதனால அவர்கிட்ட நான் கேட்டு அப்பொழுது இங்கே உள்ள அதிமுக முதலமைச்சர் அவர்களிடம் பேசி 2 அமைச்சர்களையும் வந்து அங்கே பேச வைத்தேன். ஆனால் அதற்கப்புறம் வந்து அரசியல் ரீதியாக சில பிரச்சனைகள் இருந்தனால் அது நிறைவேற்றப்படவில்லையே தவிர இன்று கூட என்னால், நான் அங்கே ஆளுநராக இருந்த அந்த அனுபவத்தினால் எனக்கு அங்கீகாரம் நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால் நிச்சயமாக போய் இங்கே உள்ள அரசாங்கத்தையும் ஊக்கப்படுத்தி, மத்திய அரசாங்கத்தையும் ஊக்கப்படுத்தி, தெலுங்கானா அரசாங்கத்தையும் ஊக்கப்படுத்தி கடலில் கலக்கும் கோதாவரி நீர் நிச்சயமாக தமிழகத்திற்கு கொண்டு வந்து தமிழகத்தில் உள்ள குடிநீர் பிரச்சனை உடனடியாக தீர்ப்பதற்கு நான் சபதம் ஏற்கிறேன் என்று சொல்கிறேன். ஏனென்றால் மயிலாப்பூர் போன்ற வளர்ச்சியடைந்த இடங்களில் கூட காலையில் மக்கள் குடங்களை வைத்து மாறி தண்ணீர் வருகிறதோ இல்லையோ லாரி தண்ணீருக்காக மக்கள் ஏங்கி கொண்டிருக்கிறார்கள். இது நம்ம சென்னையோட இதயம் என்று சொல்லுகின்ற மயிலாப்பூர் போன்ற இடங்களில் லைனாக குடம் வைக்கப்பட்டிருக்கிறது. சோழிங்கநல்லூர் பகுதியில் அதிக நம்மளோட தொழிலாளர் சகோதரர்கள் இருக்கிறாங்க. அங்கே ஒரு ESI மருத்துவமனை கொண்டு வருவதற்கான அத்தனை முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும். அதை செய்து தர முடியும். ஏனென்றால் மத்திய அரசு தான் ESIக்கான அனுமதியை தர முடியும். அதற்கான அடிப்படை திட்டம் அத்தனையும் நான் இங்கே மேற்கொண்டு விட்டேன். மீனவ சகோதரர்களுக்கு அங்கே அவங்க அந்த சகோதரிகளை பார்த்தாலே மிகுந்த வருத்தமாக இருக்குது. நீங்கள் கருவாட்டு தொழில் வந்து உலக அளவில் மிகவும் பிரபலமாகி கொண்டு வருகிறது, பொருளாதாரத்தை ஈட்டிக் கொண்டு வருகிறது. இந்த பதப்படுத்துவது தூத்துக்குடியில் இருக்குது, ராமநாதபுரத்தில் இருக்குது, சென்னையில் இவ்வளோ பெரிய கடற்கரை இருந்து அஸ்ஸாமில் ஒரு கிராமத்தில் இந்த கருவாட்டு தொழில்னால் மட்டுமே 40 கோடி சம்பாதிக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி புதுவிதமான அவர்களுக்கு கடலுக்கு அருகிலேயே இருந்து அவர்களுக்கான வருமானத்தை பெறுவதற்கான திட்டங்களும் தீட்டப்பட்டிருக்கிறது. ஸோ ஒரு ஆராய்ச்சி செய்து உணர்வுபூர்வமாக எல்லா தரப்பு மக்களும் என்ன ஒன்று வந்து ஹாப்பி பார்ஸ்னு ஒன்று கொண்டு வந்திருக்கேன். என்னென்னா சுற்றுச்சூழல் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது டாக்டர் என்ற முறையில் ஒரு இடத்துக்கு வந்து ரிலாக்ஸ் பண்ணி ஆக்சிஜன் கொண்டு சுற்றுப்புற சூழலை வைத்து அவங்க மனதளவில் சந்தோஷப்படுத்து. மனதளவில் சந்தோஷப்படுத்தினா TASMAC தான் இருக்கணும்னு இல்லை, நல்ல காற்றை சுவாதித்து ஆக்சிஜனை சுவாதித்து சுற்றுப்புறல் பசுமையாக இருந்து அங்கே வந்துட்டு போனாலே மனமகிழ்ச்சி ஏற்படும். ஆக இது TASMACக்கு ஒரு மாற்றுனே வைத்துக் கொள்ளலாம். நம்ம TASMACக்கு எடுத்துட்டு இல்லை, TASMAC மூடப்படுனா அது வந்து மாநில அரசு தான். அதாவது மாநில அரசு தான் TASMAC மூட முடியும். இதில் வந்து அண்ணன் ஸ்டாலின் வந்து என்ன செஞ்சார், கொடியை பிடிச்சிக்கிட்டு வீட்டு முன்னால் கருப்பு கொடியெல்லாம் பிடிச்சிட்டு நின்னார். வந்த உடனே TASMAC நிறுத்துவோன்னாரு. இன்னைக்கு நீட்டில் முதல் கையெழுத்துன்னாங்க. அதுக்கப்புறம் பல லட்சம் பேர்ட்ட கையெழுத்து வாங்கிட்டு இருக்காங்க. ஆக இன்னும் சொல்லப்போனால் மத்திய அரசின் பல திட்டங்கள் தான் மாநில அரசு பின்பற்றுகிறது. அது வந்து அட்டல் திட்டமாக இருக்கட்டும், நானே முதல்வன் என்பதும், அதே மாதிரி முதல்வரை சந்தியுங்கள் என்பதுதான் விக்ஷித் பாரத் என்று அப்பப்போ மத்திய அரசின் திட்டங்களை பதிவு செய்யும் திட்டம். அதே மாதிரி பிரதமரின் மருத்துவ காப்பீடும் முதல்வரின் மருத்துவ காப்பீடும் இணைந்து தான் மருத்துவ காப்பீடு கொடுக்கப்படுகிறது. அதே மாதிரி நேஷனல் ஹெல்த் மிஷன் தான் வீடுதோறும் மருத்துவ திட்டம். ஆக எல்லாத்தையும் ஸ்டிக்கர் ஒட்டி கொள்வதால் ஸ்டிக்கர் ஸ்டாலின் என்று முதலமைச்சருக்கு பட்டம் சூட்டினால் கூட தவறில்லை என்பதுதான் எனது கருத்து. ஏன்னா நீங்கள் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா TASMAC எடுக்கும் பொழுது பல இடங்களில் பள்ளிகள் கிட்டையும் கோயில் கிட்டையும் இருக்குது. அது முழுவதுமாக கணக்கெடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொன்றாக அகற்றப்படுவதற்கான அத்தனை முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும்.
இப்ப தென் சென்னை வந்து மழை காலத்துல கடுமையா வந்து வெள்ள நீரால வந்து கடுமையா பாதிக்கப்படுது. அதுக்கு தனி தலைப்புல வந்து கொடுக்கலையே. தனி தலைப்புல வந்து நீங்க கொடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் முக்கியத்துவம் கிடைக்கும்.
இல்லை, அதுதான் நான் கொடுத்துருக்கேன்.
3 நாள்
அது வந்து நான் முழுவதுமாக முதல்ல நான் எடுத்துக்கொண்டிருப்பது அதுதான் வெள்ள வடிகால் தான் நான் எடுத்திருக்கிறேன். அதை நான் முழுவதுமாக சொல்லி அதற்கென்றே தனி ஒரு புத்தகம் தயாரித்திருக்கிறேன். இது வந்து ஒட்டுமொத்த புத்தகம்னால வெள்ளத்துக்கு என்று ரீஜனலாக பண்ணியிருக்கேன். அது வந்து தனியாக வெளியிடுகிறேன். ஏன்னா அது வந்து எம்பி ஆன உடனே என்னோட முதல் திட்டமே அதுதான்.
மேடம், பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் சரணாலயமா மாற்றப்பட்டிருக்கு. தென் சென்னையினுடைய மிக முக்கிய ஒரு பிரச்சனையா சதுப்பு நிலம் பிரச்சனை இருக்கு. அது மாசுபடுறது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த இடம் வந்து ஆக்கிரமிக்கப்படுகிறது ஒரு விஷயமா இருக்கு. ஆக்கிரமிப்பிலிருந்து அந்த இடத்தை மீட்பதற்கான என்ன நடவடிக்கை இருக்கு? குறிப்பா அதுல வந்து மத்திய அரசினுடைய எண்ணெயோட்டி நிறுவனம் கூட அந்த ஆக்கிரமிப்புல ஒன்றா இருக்கு.
இல்லை, அதாவது மத்திய அரசு இடமோ மாநில அரசு இடமோ மக்களோட இடமோ இது வந்து மக்களை பாதிப்பதாக இருந்தால் அதற்கான கடுமையான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். இதற்கு முந்தைய நம்மளோட குற்றச்சாட்டே என்னன்னா அதை கண்டறிந்து அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்பதுதான். அதற்கான முழு நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
புதுச்சேரி மாதிரியான வளர்ச்சி திட்டங்கள் சென்னைக்கு கொண்டு வரப்படும் சொல்லியிருக்கீங்க. புதுச்சேரி ஆல்ரெடி பிளான்டு சிட்டியா இருக்கு. தென் சென்னை அப்படின்றது புதுசா மஷ்ரூமான ஒரு டெவலப்டு சிட்டியா இருக்கு. ஸோ அந்த மாடல் இங்க ஒர்க் அவுட் ஆகுமா?
இல்லை, நீங்கள் ஏன் இப்போ புதிதாக வீட்டு வசதி வாரியம் புதிதாக வருகின்ற இடங்களில் கூட அதற்கான திட்டமிடுதலே இல்லாமல் அவங்க பல பேருக்கு பட்டா கொடுக்கல, பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு பட்டா கொடுத்துருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், ஏற்கனவே திட்டமிட்ட ஒரு சிட்டியாக இல்லைன்னா கூட புதிதாக வருகின்ற இடங்களை திட்டமிட்ட சிட்டியாக உருவாக்கப்பட்டிருக்கலாம்லே, அது ஏன் உருவாக்கலை? ஏன் OMR போன்ற இடங்களில் கூட மக்கள் குடிதண்ணீருக்கும் சாக்கடை கழிவுகளை அகற்றப்படாமல் இருக்கிறதுக்கும் ரோடுக்கும் ஏன் கஷ்டப்படுறாங்க? ஸோ புதிதாக விரிவாக்கப்பட்ட இடங்களில் கூட அதற்கான கவனத்தை செலுத்தவில்லை என்பதுதான் எனது கருத்து.
இப்ப
ஒரு சொட்டு வெள்ள தண்ணீர் கூட இல்லாமல் சென்னையை படைப்பேன் என்பதுதான் எனது முழு முதல் தேர்தல் அறிக்கை. அதற்கென்றே தனி புத்தகம் தயாரித்து வருகிறேன்.
இந்த தேர்தலில் காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை தான் கதாநாயகன், பாஜகவோட தேர்தல் அறிக்கை வில்லன்னு சொல்லிட்டு தமிழக முதலமைச்சர் விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அப்படியா?
ஆமா, அதுக்கு உங்களோட பதில் என்ன?
அதாவது காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை உள்ளே பத்திரமாக வைத்து கொள்ளக்கூடிய தேர்தல் அறிக்கை. சில சினிமாக்களில் கதாநாயகனால் படம் ஓடுகிறதா வில்லனால் படம் ஓடுகிறதா என்றால் இன்று பிரபலமாக இருக்கின்ற கதாநாயகர்கள் கூட வில்லனாக அறிமுகமாய் அப்புறம் கதாநாயகனாக மாறியவர் தான். அதனால எது எப்படின்னு
மேடம், காங்கிரஸ் தான் வில்லன். ஸ்டாலினை வந்து எமர்ஜென்சியில் ஜெயிலில் போட்டாங்க.
அதனால இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அண்ணன் வந்து எப்பவுமே திரைப்படத்தை தான் நினைத்து கொண்டே இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸ்டாலின் வந்து யதார்த்த நிலையை நினைத்து கொண்டிருப்பதை விட திரைப்படத்தை தான் நினைத்து கொண்டிருக்கிறார். அப்படி இல்லை, நான் தெளிவாக சொல்றேன், ஒரு உதாரணம் சொல்றேன். காங்கிரசின் தேர்தல் அறிக்கையை நாங்கள் தான் வழிகாட்டினோம்னு சொல்றாருல, ஒரே ஒரு கேள்வி ஸ்டாலினுக்கு கேட்கிறேன். எங்கள் தேர்தல் அறிக்கை தமிழர்களாகிய நாம் எல்லாம், நாங்கள் நாம் எல்லோருமே பெருமைப்படக்கூடியது தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று பிரதமர் எங்கள் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறார். இது தமிழகத்திற்கான தேர்தல் அறிக்கை இல்லை, பாரத தேசத்திற்கான தேர்தல் அறிக்கை. பாரத தேசத்திற்கான தேர்தல் அறிக்கையில் தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபடுவோம் என்றும் திருவள்ளுவர் மையம் உலக அளவில் நிறுவோம் என்று நாங்கள் சொல்லி இருக்கிறோம். ஆக தமிழை நாங்கள் இந்திய அளவில் கொண்டு வந்திருக்கிறோம். நீங்க ஆலோசனை சொன்னீங்களே, எங்கேயாவது தமிழை இப்படி நாம் மேம்படுத்த வேண்டும் என்று ஆலோசனை சொன்னீங்களா? சொல்ல மாட்டீங்க. ஏன்னா நீங்க இலங்கையில் தமிழர்கள் சுட்டு கொல்லப்பட்ட போது நீங்களும் இங்க ஆட்சியில் இருந்தீங்க, காங்கிரஸ் அங்கே ஆட்சியில் இருந்தாங்க. என்ன செஞ்சீங்க? தமிழர்களை பற்றி திமுக காங்கிரசிற்கு பேசுவதற்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது. நம் தமிழர்களை அவர்கள் பாதுகாக்கவில்லை. அது மாதிரி இன்று தமிழை பாதுகாக்கிறேன் என்று பிரதமர் தான் சொல்றார். இன்னைக்கு பிரதமர் வந்து இட்லி தோசை சாப்பிட்றதை நீங்க கிண்டல் அடிக்கிறீங்க. ஆனா அந்த பிரதமர் தான் இன்னைக்கு பிரதானமா தமிழ் மொழியை பற்றி தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறார்கள். நீங்க ஆலோசனை சொல்லலையே, ஆலோசனைக்கு கூட உங்களுக்கு தமிழ் வரலையே. அதைத்தான் நான் சொல்கிறேன்.
மேடம், வேளச்சேரியிலேருந்து தாம்பரம் வரைக்கும் டோல்வே போட்டாக்கா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அதை மாத்திரம் பண்ணுங்கள். தாய்லாந்தில் இருக்கிற மாதிரி 50 கிலோமீட்டருக்கு ஒரே டோல்வே.
அவர் குரு பிரசாத், அவர் தென்சென்னை வாக்காளரை வந்து எனக்கு சில ஆலோசனைகள் சொன்னார். ஆட்டோ சகோதரர்களுக்கு என்று சில ஆலோசனைகளும் சொல்லியிருக்கிறார். அவர்களுக்கு என்று சில பெட்ரோல் டீசல் கன்செஷன் கொடுக்க முடியும். இதெல்லாம் நல்ல சிந்தனைகள். அதற்காக தான் நான் வந்து பொதுமக்கள் பார்ட்டிசிபேஷனே நான் கேட்டேன். இது வந்து ஒரு ஆரம்பம் தான். வெள்ளத்துக்கு என்று தனி புத்தகம், ஏன்னா வெள்ளத்தை இதுக்குள்ள அடைக்க முடியாது. ஏன்னா வெள்ளம் பிரவாகம் எடுத்து ஓடிக்கொண்டு இருக்கிறது, சின்ன புத்தகத்தை அடைக்க முடியாது. வெள்ளத்திற்கு என்று நேற்று கூட மேடவாக்கத்தில் உள்ள சில குழுக்கள் வெள்ளத்தை வடிகால் பண்றதுக்கு அவங்க விஞ்ஞானபூர்வமாக சில முயற்சிகள் மேற்கொண்டிருக்காங்க. அதுக்கான தனி புத்தகம் கொண்டு வரப்படுகிறது.
இல்லை, இப்போ
மேடம், இப்போ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா நீட்டுக்கு விலக்கு வேணும் அப்படின்றாங்க. ஆனால் நீங்கள் நீட் உள்ளிட்ட எல்லா போட்டித் தேர்வுக்கும் பயிற்சி கொடுக்கணுன்றீங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீட் விலக்கு கொடுக்க முடியாது. முதல் கையெழுத்து ஏன் போடலை? ஏன்ட்ட இவ்வளோ கேள்வி கேட்கும்போது ஸ்டாலினை எப்போ பார்த்தாலும் நீட்டிற்கு முதல் கையெழுத்து ஏன் போடலைன்னு கேளுங்க. ஏன்னா போடுவேன்னு சொன்னாங்கல்ல. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், நான் பாண்டிச்சேரியில் நாங்கள் அரசாங்க பள்ளிகளில் அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து இன்னைக்கு வந்து அரசாங்க பள்ளியில் படிக்கிற குழந்தைங்களுக்கு 10% நீட்டில் இடஒதுக்கீடு கொடுத்து இன்னைக்கு முதலில் இருந்து கடைசி வரை அரசாங்க பள்ளியில் படித்த குழந்தைங்க 40 பேர் மருத்துவக் கல்லூரி சேர்ந்திருக்காங்க. இதுதான் என்னோட சாதனை. நான் ஏன் சொல்றேன்னா, தீர்வை நோக்கி நாம் போய்கொண்டிருக்க வேண்டுமே தவிர தீர்வை நோக்கி போகாமல் தீர்வு செய்ய முடியாததை தீர்க்கிறேன் தீர்க்கிறேன் என்று சொல்லக்கூடாது என்பது எனது கருத்து.
இல்ல, இப்ப இந்திய பிரதமர் கச்சத்தீவு விவகாரம் தேர்தல் நேரத்தில் பேசுனாங்க. ஆனா பாஜகவோட தேர்தல் அறிக்கையில கச்சத்தீவு குறித்து எதுவுமே பேசல அப்படின்னு முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு.
நான் அதே கேள்வி நான் கேட்குறேன்ப்பா, இதில் பதிவு செய்கிறது பெருசா கிடைக்கிறது பெருசா? நீங்கள் ஏன் கொடுத்தீங்க? இவங்க ஏன் கொடுத்தாங்க? நீங்கள் ஏன் வாங்கி அவங்களுக்கு கொடுத்தீங்க? அதுக்கு பதில் சொல்லட்டும். ஸ்டாலின் ஏன் கொடுத்தாரு? சிதம்பரம் ஏன் அதை வாங்கி ஏன் ஸ்ரீலங்காட்ட கொடுத்தாரு? அதுக்கு பதில் சொல்லுங்க. அதாவது நீங்கள் இதுக்கு முந்தைய ஆட்சியில் ஏன் செய்யலைன்னா அதுக்கு முந்தைய ஆட்சியில் நீங்கள் ஏன் செய்யலை? விபி சிங் முதல் கொண்டு மன்மோகன் சிங் வரை ஆட்சியில் இருந்தீர்கள். என்ன முயற்சி எடுத்தீர்கள்? ஒரு முயற்சியும் எடுக்கல. இன்னைக்கு நாங்கள் முயற்சி எடுக்கிறோமா இல்லையா? அதுதான் முக்கியம்.